இந்தியாவில் திரியிற அத்தனை சங்கிகளையும் மொத்தமாக தின்னு சமைச்சு முழுசா முழு சங்கியா மாதிரி நம்ம முன்னாடி நிற்கிறாப்புல chandrababu naidu. இனிமே அவரை சந்திரபாபு நாயுடுன்னு கூப்பிட்டு அசிங்கப்படுத்தாதீங்க, சங்கி பாபு நாயுடுன்னு கூப்பிடுங்க, அப்போத்தான் அது சரியா இருக்கு. திருப்பதியில லட்டை உருட்டு வாங்கி அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் அந்த லட்டை வச்சு இந்த சங்கி பாபு ஒரு உருட்டு உருட்டுனாரே பார்க்கணும், அத்தாமுலே வர்க்கீஸு அப்படின்ற மாதிரியான ஒரு உருட்டு. ஒடிசால பூரி ஜெகநாதரை வச்சு ஒரு உருட்டு உருட்டுனாங்க, சபரிமலையில ஐயப்பனை வச்சு ஒரு உருட்டு உருட்டுனாங்க. இப்போ ஆந்திராவுக்கு வந்திருக்காங்க. லட்டை வச்சு ஒரு பிட்ட தாயா போட்டாப்புல திட்ட ஒர்க் அவுட் ஆகி தீப்பிடிச்சு திக்கு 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 திக்குன்னு எரியுது. சாதாரண சங்கியால சரித்திரம் படைச்ச சங்கியா மாறி நிற்கிறாப்புல நம்ம chandrababu naidu. இந்த சதுரங்க வேட்டையில காந்தி பாபுன்னு ஒருத்தன் இருப்பான்ல, அவனையெல்லாம் தூக்கி சாப்பிட்டாப்புலன்னு வைங்க இந்த சங்கி பாபு. chandrababu naidu சொன்ன அத்தனையும் பொய். பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பு. chandrababu naidu ஐயா மேல ஒரு பெரிய மரியாதை ஒன்று இது வரைக்கும் இருந்தது. ஆனால் என்னைக்கு வெட்ட வெளிச்சமாகுது, அவர் சல்லித்தனமான ஒரு வேலையை இங்கே பார்த்துருக்காரு இல்லையா, அது என்னைக்கு வெளியில தெரிய வருதோ அன்னைக்கு அத்தனை பேரும் ஐயாவை ரொம்ப அசிங்கமாக பார்ப்பாங்க. அது கன்ஃபார்ம். இப்போ ஐயா ஒரு ரிப்போர்ட் ஒன்று கொடுத்தாரு இல்லையா, நாங்கள் இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வந்தது, அது தனியார் கம்ப்ளைண்ட்டோ இல்லை வேற யாரோ ஒருத்தர் கொடுத்தாரு, அதன்படி நாங்கள் இதோட தரத்தை வந்து டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு குஜராத்தில் கொண்டு போய் கொடுத்தாரு. ஆந்திராவில் அவ்வளவு இடங்கள் இருக்குது, பட் அவ்வளவு இடங்கள் இருந்தாலும் ஏன் ஐயாவே ஒரு ஹெரிட்டேஜ் ஃபார்ம் ஒன்று வச்சுருக்காரு. ஒருவேளை அங்கே பண்ணால் அது வந்து ஏற்றுக்க மாட்டாங்கன்றதுனால வெளியில் ஆந்திராவில் இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்குது, கர்நாடகாவில் இருக்குது, எவ்வளவு இடங்கள்ல இருக்குது. இந்த இப்போ கூட வாங்கினாங்களே அந்த இது நந்தினி, அங்கேயும் கூட பண்ணல. ஆனால் இதெல்லாம் விட்டுவிட்டு குஜராத்துக்கு தூக்கி கொண்டு அமிச்சாங்க. தப்பு கிடையாது, எங்கே டெஸ்ட் பண்ணாலும் ரிசல்ட் ஒரே மாதிரி தான் வரும், வரணும். அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து அந்த ரிசல்ட்டு இது என்னென்னா ஜூலை பதினாறில் ரிசல்ட் வந்துருச்சு. அவங்க ஜூன் மாதம் ஆட்சிக்கு வர்றாங்க, அவங்க ஜூலையில் வந்து அந்த டெஸ்ட்டு கொடுக்குறாங்க. ஜூலை பதினாறு டெஸ்ட்டு ரிசல்ட் வந்துருச்சு. ஜூலை முடிஞ்சு ஆகஸ்ட் முடிஞ்சு இப்போ செப்டம்பரில் ஐயா அது அன்னைக்கு இதை சொன்னாங்க, பட் ஆனால் பெருசாக ஆகலை. ஆனால் இன்னைக்கு ஐயா அன்னைக்கு வந்தது இல்லை, அதை அப்படியே கொண்டாந்து ஒரு அரசாங்க அறிவிப்பாக ஏதாச்சும் கொடுத்துருக்காங்களா? இல்லை அரசாங்கம் இல்லைன்னா டிடிடி சம்மந்தப்பட்டது tirupati திருமலா தேவஸ்தானம், அவங்க ஏதாச்சும் ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்களான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. எங்கேயுமே இது அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டாக வரல. அது ஏன் வரலன்றதையும் சொல்லிடுற அப்புறமா.
ஐயா சொந்தமா தானா அவர், அதாவது எந்த இடத்துல இது அவங்க ஏற்கனவே முயற்சி பண்ணி பார்த்துருக்காங்க, பட் ஆனால் ஒர்க் அவுட் ஆகலை. இதை எப்படியாவது நாம அடி வரையும் இறக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக ஐயாவே இதில் களத்தில் இறங்கிட்டாப்புல. அவர் அனௌன்ஸ் பண்ண இடம் எது தெரியுமா? நூறு நாள் ஐயா மோடி ஆட்சி ஏற்று மூணாவது முறையை ஆட்சி ஏற்று நூறாவது நாள் கொண்டாடுறாங்க, செலிப்ரேட் பண்றாங்க. அந்த செலிப்ரேட் பண்ற இடத்துல தான் ஐயா இதை போட்டு உடைக்கிறாரு. அவ்வளோ மீடியா அட்டென்ஷன்ஸ் எல்லாரையும் ஒரே இடத்துல கொண்டாட வச்சு ஒரு ரிப்போர்ட்டை காமிச்சு, இந்த ரிப்போர்ட் என்கிட்ட வந்துச்சு. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக போச்சு. ஏன்னா ஆண்டவனை அசிங்கப்படுத்திட்டாங்க, ஆண்டவனை அழுக்காக்கிட்டாங்க. அந்த வெங்கடேஸ்வராவை பாவு இந்த விளங்காத பயல்கள்லாம் சேர்ந்து இப்படி வந்து அசிங்கம் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப மனக்குமுறலோட சொன்னார். அவர் சொன்னதோட ரிசல்ட் என்னன்னா, அதில் அந்த சுத்தமான பசு நெய் இல்லாமல் அந்த பசு நெய்யில் இறைச்சியோட இது கலந்துருக்கு, அசைவ இது கலந்துருக்கு. இதுதான் அவர் சொன்னது. அந்த ரிப்போர்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கவர்மெண்ட் சீலும் இருக்காது, எந்த ஒரு கவர்மெண்ட் சைனும் இருக்காது. அது ஒரு பிளாங்க் பேப்பர். இந்த வெத்து இந்த பிளாங்க் செக்கும் பாங்க இல்லைங்களா, அந்த மொட்டை கடுதாசி அப்படி வச்சுக்கலாம் அது. ஆனால் அதில் வந்தது அங்கேருந்து நாங்கள் எடுத்தது, அவங்க கொடுத்தது அப்படின்றாங்க, அதையும் கூட ஏற்றுக்கலாம். ஆனால் இவர் அழகா எப்படி அதை வந்து நம்ம மனசுக்குள்ள எப்படி அதை உள்ள வதச்சாரு அப்படின்றது மேட்ரே இருக்கு. இன்னைக்கு எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா அந்த மெயின் பாயிண்டை எடுத்துட்டாங்க. அந்த நெய்யில், அந்த laddu தயாரிக்கப்படுற அந்த நெய்யில் மாட்டு கொழுப்போ பன்னி கொழுப்போ மீன் எண்ணெயோ கலந்துருக்கு கலந்துருக்கு கலந்துச்சுன்ட்டாங்க. அவருமே சொல்லிட்டார். ஏன் டிடிஓ டிடிஓட செயலர் சியாமலா ராவ் அவங்களும் சொல்லிட்டாங்க இது கலந்துருக்கு, ஆமா மாட்டு கொழுப்பு தான் கலந்துருக்கு. ஆனா அந்த ரிப்போர்ட்டை எடுத்து பார்த்தீங்கன்னு வைங்கள, அந்த ரிப்போர்ட்ல அவங்க ரொம்ப தெள்ள தெளிவா, இதை ஏன் யாரும் எடுத்து சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. நல்லா கேட்டேங்க, அதுல கலப்படம் நடந்திருக்கான கலப்படம் நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மூலம், ஏன்னா அது சுத்தமான பசு நெய் கிடையாது. அதே நேரத்தில் அந்த கலப்படத்தை தாண்டி என்ன கலந்துருக்குன்றத அதை அதை சர்ச் பண்ணி சொன்னா பார்த்தீங்களா, ஆராய்ச்சி பண்ணி சொன்னா பார்த்தீங்களா, அவனே முழுசா ஒரு கன்க்ளூஷனுக்கே வரல. எது வேணாலும் கலந்துருக்கலான்ட்டான். அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்க, எது வேணாலும் அவன் ஏகப்பட்ட ஐட்டம் கொடுத்துருக்கான். அந்த ஏகப்பட்ட ஐட்டம் அதுலேயுமே நான் சொல்றது பொய்யா கூட இருக்கலாம்னு கீழே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்ல போட்டு தான் அமைச்சிருக்காங்க அவங்க. அவங்க என்னென்ன கலந்துருக்கலாம்னு சொல்றாங்கன்றதை நான் தெளிவாக சொல்றேன் கேட்டுங்க. அதுல அதாவது ஒரு குறிப்பிட்ட அளவு இருக்கும், ஒரு சுத்தமான பசு நெய்னா அந்த சுத்தமான பசு நெய் இதுக்கு கீழே வரணும். ஒருவேளை இதுக்கு கீழே வரலன்னா எக்ஸ்டர்னல் ஃபேட்ஸ், அதாவது நிறைய ஃபாரின் ஃபேட்ஸு கலந்துருக்கலாம்.
இவங்க அந்த ஃபாரின் ஃபேட்டுன்றதை விட்டுவிட்டு animal fat தான் அப்படின்னு கொண்டு போயிட்டாங்க. அந்த ஃபாரின் ஃபேட் என்னன்னு சொல்ற, சோயாபீன், சூரியகாந்தி எண்ணெய், ஆலிவ் எண்ணெய், இந்த கோதுமையிலேருந்து வர்ற அது, காட்டன் சீடு, அந்த பஞ்சு விதை இருக்கு இல்லையா அது, அது இல்லாமல் மீன் எண்ணெய், இது எல்லாம் கலந்து கடைசியில் மீன் எண்ணெய். அதில் இன்னொன்று கொடுத்துருக்காங்க, கோகனட் தேங்காய், அது இல்லாமல் பாம் ஆயில் ஃபேட் அதுவும் இருந்திருக்கலாம். அதுக்கு கீழே பாம் ஆயில் இல்லாட்டி பீஃப் டேலோ, அது அந்த மாட்டு கொழுப்பு. அதுக்கப்புறம் லாடு, பன்னி கொழுப்பு, அதான் லாடுன்றத பன்னி கொழுப்பு. அஞ்சு அது இது எல்லாம் கலந்துருக்கலாம், அத்தனையும் சேர்ந்து கலந்துருக்கலாம். இது அவங்க சொன்னது. ஆனால் ஐயா என்ன சொன்னார் தெரியுமா? இதில் கரெக்டாக ஒவ்வொரு லைன்லையும் ஒவ்வொன்றா எடுத்துக்கிட்டாரு. பன்னி கொழுப்பு கலந்துருக்கலாம், மாட்டு கொழுப்பு கலந்துருக்கலாம், இல்லைன்னா மீன் எண்ணெய் கலந்துருக்கலாம். இது மூணு தான். அவங்கள கடைசியில் இன்னொரு விஷயத்தை சேர்த்து சொல்கிறாங்க பார்த்துங்க. அதாவது இதெல்லாம் நீங்கள் வந்து உண்மைன்னு அப்படியே நம்பிடக்கூடாது, இது பொய்யாவும் ஆகலாம். எப்போ பொய்யா ஆகலாம் அப்படின்னா, ஒருவேளை அந்த மாடு ரொம்ப அதிகமாக தின்னுச்சு, தீவனத்தை அதிகமாக வச்சு நல்லா தடமாக வளர்த்துருந்தாங்கன்னா அந்த நேரத்தில் இந்த மாதிரியான ரிசல்ட்டு வரலாம், ரிசல்ட்டு வரலாம். அதே நேரத்தில் அந்த மாடு ஒழுங்காக சாப்பிடாம இருந்தாலும் கூட அந்த ரிசல்ட்டு வரலாம். வெஜிடபிள் கொழுப்பு, வெஜிடபிள் ஃபேட்டையும் அதில் சேர்த்து இருக்கலாம். வாய்ப்புகள் நிறையா இருக்கு. ஆக மொத்தம் அவன் ஒரு கன்க்ளூஷனுக்கு வரல, இவங்க அந்த கன்க்ளூஷனை எடுத்துக்கிட்டாங்க. ஏன்? ஏன்னா அவங்களுக்கு இது தேவை, ஒரே ஒரு பாயிண்ட் தேவைப்படுது. ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டிடணும் ஒரே பாயிண்ட்ல, ஒத்த ladduல வேட்டு, அவ்வளவுதான். இப்போ ஐயா இவ்வளவு தூரம் துடிக்கிறார் இல்லையா, ஐயோ என் மனம் பதறுது, ஐயோ யார் இதை வந்து யா கேட்க மாட்டேங்கிறீங்களே. ஐயாவோட ஆட்சியில் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆர்டிஐ போட்டு ஒருத்தர் நரசிம்மர்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. என்னென்ன திருப்பதி லட்டோட அந்த இது தரம் எப்படி இருக்கு, எஃப்எஸ்எஸ்ஐ வச்சு ஆர்டிஐ போட்டு கேட்குறப்ப திருப்பதி லட்டுக்குள்ள நெட்டு போல்டெல்லாம் கடந்திருக்கு. திருப்பதி லட்டுக்குள்ள பான்பரா கவர் இருக்கு இல்லையா, பான்பரா கவர் நல்லா கேட்டுங்க, மேலே ஒரு இது எடுத்துட்டு போக முடியாது, பான்பரா கவர் உள்ள கலந்துருக்கு. இந்த ரிசல்ட் வெளியில வந்தோடனே இன்னைக்கு கொதிக்கிறார் இல்லையா chandrababu naidu, எண்ணெயில விழுந்த பள்ளி மாதிரி. அன்னைக்கு என்ன சொன்னார் தெரியுமா? கடவுளுக்கு கொடுக்கறத, மனுஷனுக்கு கொடுக்கறத சோதிக்கிறது தான்டா எஃப்எஸ்எஸ்ஐ. அதை விட்டு இப்படி கடவுளுக்கு கொடுக்கறத சோதிக்கிறியா? அதையெல்லாம் சோதிக்கிறதுக்கு உங்களுக்கு எவன்டா அதிகாரம் கொடுத்தேன்? அதெல்லாம் ஆண்டவனோட அந்த அருளை தாண்டி எதுவும் ஒன்றும் ஆகாது, எல்லாம் புனிதம் தான், போங்க போய் வாங்கி தின்னுங்க. இதை சொன்னது அன்னைக்கு முதல்வராக இருந்த chandrababu naidu ஐயா.
அவங்க ரொம்ப தெளிவா எடுத்து சொல்லியிருக்காங்க, இதுல எது வேணாலும் கலந்துருக்காங்க. அந்த ஏஆர் ஃபுட்டு சொல்லியிருக்காங்க, இதுல சம்பந்தமே இல்லாம வந்து சிக்கினது ஏஆர் ஃபுட்டு. அவங்க நாங்க அனுப்பிச்சதே ஜூலைலையும் ஆகஸ்ட்லையும் தானே, ஜூன் ஜூலைல தானே நாங்களே அனுப்பிச்சோம். ரெண்டு மாசம் தான் அனுப்பிச்சோம். நாங்க அனுப்புறது ஒட்டு மொத்தமா எங்களோட ப்ரொடக்ஷனை திருமலாவுக்குன்னு நாங்க ப்ரொடக்ஷன் பண்ணல. நாங்க பண்றது ஒரு சின்ன இதுதான், ஒரு சின்ன கான்ட்ரிபியூஷன் தான் நாங்கள் இங்கே பண்ணது. எங்களோட எந்த விதமான ஒரு எக்ஸ்ட்ரா ஆடட் ஃபேட்டு நாங்கள் பண்ணவே கிடையாது. நீ வேணா வந்து செக்அப் பண்ணிக்க, இங்கே வந்து பாரு. ஏன்ட்ட வந்து நீ ப்ரொடக்ஷனில் பண்ணணும்னு இல்லை, ஆல்ரெடி நான் ரெடி பண்ணி வெளியில் கொடுத்துட்டு போயிருப்பல்ல, அதையும் வேணா போய் செக் பண்ணிக்க. எங்ககிட்ட எந்த விதமான தப்பு இல்லைன்னு அவங்க அடிச்சு சொல்றாங்க. வா வந்து செக் பண்ணு. கவர்மெண்ட்டுக்கு சவால் விடுறாங்கப்பா. இப்ப சொல்லியிருக்காரு ஆந்திரா கவர்மெண்ட், அவங்க பிளாக் லிஸ்ட் பண்ணிட்டாங்க, இனிமேல் நீ எனக்கு சப்ளை பண்ணாத, பெண்டிங் அமௌண்ட்டும் இருக்கு. இவங்க பிளாக் பிளாக் லிஸ்ட் பண்ணாங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா பூரா எங்கெங்க சப்ளை பண்றாலும் எல்லாருக்கும் பிளாக் லிஸ்ட் ஆயிடும். ஒட்டு மொத்தமாக அந்த பிஸ்னஸே வந்து க்ளோஸ் பண்ற நிலைமைக்கு போயிடும். அவங்க சேலஞ்ச் பண்றாங்க, வா என்கிட்ட இருக்கிறத நீ சோதனை பண்ண வேண்டாம், நான் ஆல்ரெடி எடுத்து கொடுத்ததை சோதனை பண்ணு, ப்ரூவ் பண்ணுன்றாங்க. சும்மா அழகேசனை வைக்கக்கூடாது. அதே மாதிரி ஒரு கம்பெனி மட்டும்தான் என்கிட்ட மட்டும்தான் நீ நெய் வாங்குறியா, ஏன் மற்ற கம்பெனி? இப்போ என்ன டவுட் ஆகுதுன்னா, இவங்க கொடுத்த நெய்யை இவங்க பண்ண நெய்யா இல்லை வெளியிலேருந்து வாங்கின நெய்யான்றது தான் பிரச்சனை. உண்மையிலே இந்த ஃபேட் இது இருக்கா இல்லை, இப்போ அந்த பிரச்சனை வேற வெளியில பெருசா வெடிச்சு வருது. அதான் அதுல வந்ததுமே இதுல இதுதான் கலந்துருக்குன்னு யாருமே எங்கேயுமே எடுத்து சொல்ல கிடையாது. இப்ப chandrababu naidu எப்படி அதை அழகா திருப்ப, இப்ப எதுக்காக எல்லாரும் இப்ப கொந்தளிக்கிறாங்கன்னா, ஒட்டு மொத்தமா இது ஜெகனோட ஆட்சியில நடந்தது, ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியில நடந்தது. ஜெகன் அடிப்படையில ஒரு கிறித்துவர் அடிப்படை, அதனால வேணும்னே இந்த மாதிரி செஞ்சுட்டாங்க. ஒட்டு மொத்தம் அதை எப்படி கொண்டாந்து ஒரு பாயிண்ட்ல சிங்க் பண்றாங்க பாருங்க. எல்லாரோட இப்ப அந்த ஒரு ஆர்கியூமெண்ட் அங்கேதான் வந்து நிக்குது. கிடையவே கிடையாது. எந்த ஒரு கவர்மெண்ட்டும் அதை பண்ணியிருக்காது. ரெண்டாவது, இது கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல கிடையாது. நீ வா, நீ போயிட்டு அங்கே வை, இந்த பாட்டில் எடுத்துக்கொண்டு அங்கே வை, இனிமேல் நீ தான் சப்ளை. முடியவே முடியாது. டிடிடியோட அபிஷியல் டெண்டர் அவங்க டிசைட் பண்ணணும். அவங்க டிசைட் பண்ணி அவங்க தரத்தை வச்சு அவங்க தான் வந்து கொண்டு வரணும். ரெண்டாவது, ஜூலை பதினாறு அப்பயே உங்க கையில ரிசல்ட் வந்துருச்சு இல்ல, அன்னைக்கே நீங்க இறங்கி ஆக்ஷன்ல இறங்கி இருக்க வேண்டியது தானே. இந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, நான் அது ஆக்ஷன் எடுக்க போறேன், இதெல்லாம் வந்து எப்படி நாங்க ஏத்துக்க முடியும்? இவ்வளவு பெரிய ஒரு ஹோலி பிளேஸ், இந்த ஹோலி பிளேஸை இப்படி அநியாயத்துக்கு வந்து உட்காந்து ஏதோ ரிசார்ட் லாட்ஜ் மாதிரி ஆக்கி இஷ்டத்துக்கு விளையாண்டுருக்காங்களே, என்னால அதை பொறுத்துக்க முடியாது. ஜெகன்மோகன் ரெட்டி அடிச்சு சொல்றாப்புல, இவங்க வெறும் அரசியலுக்காக இதை இழுக்கிறாங்க. இந்த இடத்துல வேற ஏதோ ஒரு அதை இப்ப என்கொயரி வைக்கிறாங்க, கமிஷன் வைக்கிறாங்க, சிபிஐ உள்ள வருது, எல்லாம் உள்ள வருது. ஆனா ரிசல்ட் வெறும் இந்த ஒரு சந்தேக ரிசல்ட்டை வச்சுக்கிட்டு ஒன்னத்தையுமே செய்ய முடியாதுங்களுக்குள்ள கன்ஃபார்மா. அதான் இவங்க ரெண்டு பேருமே இதை வச்சு நல்ல அரசியல் பண்றாங்க தான் ரெண்டு பேருமே. ஆனா அதுல உள்ள பிரச்சனையை எப்படி தீர்க்கிறது அப்படின்றது ரெண்டு பேருக்குமே நல்லா தெரியும், ஈஸியா தீர்த்துடலாம். ஆனா அதை தீர்த்துட்டா பிரச்சனை முடிஞ்சிடாதுல்ல, அவங்களுக்கு பிரச்சனை ஆரம்பிக்கும்ல. இது எப்படி தீர்க்கிறது? ஒட்டு மொத்தமா ஒன் சைடா இப்ப கொண்டாந்து தள்ள பாக்குறாங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தலைமை அர்ச்சகரை திருப்பதியில இருந்தவர் ஒரு பேட்டியை கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில chandrababu naidu உள்ள பூந்து அட்டூழிய தாங்க முடியல, அவங்க இஷ்டத்துக்கு டிடிடியை ஆட்டி வைக்கிறாங்க. இது தலைமை அர்ச்சகர் ஓப்பனா ஒரு பேட்டியில சொன்னது. பயங்கரமான ஒரு ஊழல் நடக்குது, எங்களால எதையுமே கேட்க முடியல, அதிகாரிகள் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு ஆட்டி வைக்கிறாங்க எங்களை. எங்களை ஆட்டி வச்சா பரவாயில்ல, பெருமாளையே படாத பாடுபடுத்துறாங்க. அவங்க வர்ற நேரத்துக்கு பெருமாள் சாப்பிடக்கூடாதான், அவங்க போயிட்டு ஒன்று அதுக்கு முன்னாடி சாப்பிடணுமா, இல்லை அதுக்கப்புறம் சாப்பிடணுமா, இல்லை சாப்பிடாமலே இரு, என்னை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடு சொல்றாங்க. உள்ளுக்குள்ள ஏகப்பட்ட ஊழல் chandrababu naidu ஆட்சி காலத்துல பயங்கரமான. இப்ப அவங்க சொல்றாங்க லட்டுல ஊழல், லட்டுல இல்ல தட்டுல முத கொண்டு ஊழல் பண்ணியிருக்காங்கன்றாங்க அங்க உள்ளவங்க. இதையெல்லாம் எடுத்துக்கொண்டு வந்து இப்ப முன்னாடி எதுவும் அதாவது அடிச்சு, அதாவது அங்க கலப்படம் நடந்திருக்கு, கலப்படம் நடந்திருக்குன்றது வேற, அதுல மாமிசம் கலந்திருக்குன்றது வேற. அத laddu அதுக்கு முன்னாடி பூந்தி பண்டமா பார்ப்பாங்க, இப்ப மாமிச பிண்டமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு இமேஜினரியா கொண்டாந்து செட் பண்ணி உள்ள வச்சு அழகா நரேஷன் பண்ணி சூப்பரா எடுத்துட்டு போயிருக்காங்க. இதை இப்ப கொண்டாந்து இல்ல அவங்க நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்காங்க. இல்ல ஆமான்னு ப்ரூவ் பண்ண, இங்க எங்கேயாச்சும் ஆமா இதுல பீஃப் தான் கலந்துருக்கு நான் சர்டிஃபை பண்றேன், எங்கேயாச்சும் ஒரு இடத்துல கொடுத்துருக்காங்களா? லோக்கல்ல இப்ப அந்த ஃபுட்டு கம்பெனிக்காரன் போய் கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கான் நான் இல்லைன்ட்டு. தப்பு பண்றவன் எப்படியா எடுத்துக்கொண்டு கேஸ் போடுவான் முதல்ல? ஆஃப்டர் ஆல் வந்து ஒரு அரசியல் பண்ற, அது இப்ப எதை மறைக்கிறதுக்காக chandrababu naidu இதுக்குள்ள போர்வைக்குள்ள பதுங்குறாப்புலன்னு தெரியல யாருக்கா. எந்த இடத்துல இதை பதுங்குறாப்புல எல்லார் மைண்ட்லையும். ஆனா போய் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, laddu மாமிசத்துல கலந்தது தான், மாமிசத்துல பண்ணது தான், அது சுத்தமான பசுனை கிடையாது, சுத்தமான பசுனை கிடையாது. அதை ஒத்துக்கலாம், அதுல ஏதோ ஒண்ணு உள்ள மிக்ஸ் ஆயிருக்கு, ஆனா அதுல அசைவம் மிஸ் ஆயிருக்குன்றாங்க பத்தீங்களா? அந்த இடத்துல நம்ம எல்லாத்தையும் ட்ரிகர் பண்ணி விட்டாங்க. ஒரு பக்கமா அப்படியே திருப்பி எல்லாத்தையும் ஓட விட்டு இது மட்டும் தான்டா, இதை இதை மட்டும் கையில புடிச்சுக்கிட்டு ஓடுன்னு சொல்லி நம்மளை துரத்தி அனுப்புறாங்க. நம்மளும் அது தெரியாம ஓடிக்கிட்டு இருக்கோம். இது அத்தனையும் வெல் ஆர்கனைஸ்டு பிளான், செம்மையா பிளான் பண்ணி. ஆனா இந்த நேரத்துல இந்த அரசியல் பண்றதுக்கான காரணம் என்ன உள்ளுக்குள்ள போய் பாக்குறப்பதான் தெரியும் மக்களை வேற எந்த பக்கமா திசை திருப்புறாங்க. ஒட்டு மொத்தமா ஆல் ஓவர் இந்தியாவும் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு ஆப்போசிட்டா வந்து நிக்குது. இப்ப ஆல் ஓவர் இந்தியாவும். ஏன்னா அத்தனை பேரோட மனசை புண்படுத்துறது வேற, அப்படியே வச்சு குத்துறது வேற. இவங்க குத்தி அதை புண்ணாக்கி இருக்காங்க, வேற எதுவும் இல்லை. இதை சொன்னவர் முழுசா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சொல்லணும். ரெண்டாவது ரெண்டு மாசம் ஆக்சிடென்ட் எடுக்காம சும்மாவே உட்காந்து காலாடி இருக்கு, கடுப்பு வருவா வராதா? இந்த நேரத்தில் இதை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? It's pure politics, வேற எதுவுமே கிடையாது. அவருக்கு உள்ளுக்குள்ள இதுக்கு முன்னாடி அவர் சொன்ன ஒரு பதில் சொன்ன இல்லைங்களா, அந்த பதில் அதை அவரே சொன்னது, வேற யாருமே சொல்ல கிடையாது. இன்னைக்கு இவர் வந்து இதை கையில தூக்கி எடுத்திருக்காப்புல. ஒரு விஷயத்தை எப்படி எந்த இடத்துல அடிச்சா அது எவ்வளவு தூரத்துக்கு வந்து விரிசல் விழுகும், அது எவ்வளோ எஃபெக்ட் ஆகும்ன்றது நல்லா தெரிஞ்ச ஒரு மனுஷன். ஆனால் இந்த மனுஷன் இப்படி வந்து நிற்பாருன்னு தெரியல. கண்டிப்பாக அது உள்ளே இறங்கணும். ஆனால் வாய்ப்பு இல்லைன்னு சொல்லலை, இது அத்தனைக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை முழுசாக கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இதை நீங்கள் போட்டு உடச்சிருக்கணும். இப்போ எல்லா மூலையிலையும் உள்ளே ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க இல்லைங்களா, அந்த நரேட்டிவ் தான் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். மற்றபடி இதுவரையும் வந்தவங்க யாருமே அவ்வளோ சீக்கிரம் அதை பண்ணிட மாட்டாங்க சார். ஏன்னா என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு மாட்டுவாங்கன்றது தெரியும். அப்படி மாட்டினாங்கன்னா ஒட்டு மொத்தமாக மண்ணுக்குள்ளே வச்சு புதைச்சிருவாங்கன்றது அத்தனை பேருக்கும் தெரியும். எவனும் அவ்வளவு சீக்கிரம் ரொம்ப சைக்கோவாக இருந்தால் தவிர அந்த ஒரு மனநிலைமைக்கு யாரும் போகவே மாட்டான். அவன் அவன் நம்பிக்கையை கெடுக்கணுன்ற அவசியம் எவனுக்குமே கிடையாது. ஆனால் இன்னைக்கு அந்த நம்பிக்கையை வச்சு தான் பல இடங்களில் நம்மளை பலி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளை எமோஷனல் ஃபூல் ஆக்கிட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கூலாக எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அவசரப்பட்டு விழுந்துடாதீங்க. எதுவாக இருந்தாலும் அலசி ஆராய்ங்க, வேறு எதுவும் இல்லை. நன்றி.
Taste Daily. Taste the Daily.